அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பாபா வங்கா கணிப்பின்படி ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம் பாபா வங்கா அப்படிங்கிறவங்கள பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்லே வந்து பார்த்துருக்கோம் ஏன்னா அவங்களுடைய கணிப்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு வரைக்கும் வந்து இப்போ வரைக்கும் நிறைய கணிப்புகள் வந்து பளித்தமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும் அவங்க வந்து ஐயாயிரம் வருடத்திற்கு கணிப்புகளை வந்து எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னாலும் சொல்லலாங்க அது மட்டும் கிடையாது அவர்களுடைய கணிப்பு அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மட்டும் கிடையாது மற்ற விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக இருக்கட்டும் இல்லை உலக நிகழ்வுகளை வந்து முன்னதாகவே அறிந்து அதற்கு ஏற்றவாறு கணிக்கிறதாக இருக்கட்டும் இந்த மாதிரியான பல கணிப்புகள் உலக நிகழ்வுகளுக்கான கணிப்புகள் ஜோதிட கணிப்புகள் அப்படின்னு பலவிதமான கணிப்புகள் வந்து இன்றளவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பளிச்சிருக்கு அது நிஜமாகிருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால பாபா வாங்கினாங்க கணிப்புகள் அப்படின்றதுக்கே மக்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பும் வரவேற்பும் என்றளவும் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பாபா வங்காவுடைய கணிப்புகளை சிலது பார்த்தோம் அப்படின்னா டயானாமரணம் அது மட்டும் இல்லாமல் சுனாமி கொரோனா தொற்று இந்த மாதிரி பல விஷயங்களை நாம வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம் அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து அவங்க கணிச்சு முன்னதாகவே சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளையும் வந்து அவங்க எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பாபா வங்காவினுடைய கணிப்புகளின்படி பிறந்திருந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உலக நிகழ்வுகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றதோ அதே மாதிரி ஜோதிடமும் முக்கியத்துவம் வாய்ந்து தான் பார்க்கப்படுகிறது அவங்களுடைய கணிப்பின் படி ப படி சொல்லலாம் அந்த வகையில் வந்து ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து அவங்க படி என்ன மாதிரியான பலன்கள் மீஷராசிக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை அப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு சரி நீர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை ஒன்னாம் தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுங்க அதிலும் பெரும்பாலும் இந்த காலகட்டம் தங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா சொல்லணும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் இது நிதானமற்ற ஒரு சூழலை ஏற்படுத்துது நீங்கள் நிதானம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் அடுக்கடுக்கான பிரச்சனைகளுக்கான ஆரம்பத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் விதைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம் அதனால் இந்த காலத்தில் கொஞ்சம் நிதானித்து நடந்து கொள்ள பாருங்கள் தலைகணம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது ஆணவம் அதை இருக்கவே கூடாது கோபதாபங்களை ஒத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பொருளாதார மேன்மை வந்து சிறப்பாக இருக்க பெற்றாலும் ஆணவத்தினுடைய அகம்பாவத்தினுடைய காரணமாக நீங்கள் பொருளாதாரத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க பணம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு ஆணவத்தோடு ஆடுவதை வந்து நிறுத்தி கொள்வது ரொம்ப நல்லதுங்க இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னால் கிரகங்கள் வந்து தங்களை வந்து ஆணவத்தோடு நடக்க வைக்கும் சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் தங்களை வந்து கெட்ட பாதையில் அழைத்து செல்லும் அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராருங்கள் உங்களுடைய மனதுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது மனதிற்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் நாம செய்ய மாட்டோம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க அதனுடைய பின்விளைவுகளை பற்றி யோசித்து நடந்துகிட்டீங்க அப்படின்னா உங்களால் எதிர்கால பிரச்சனைகளில் இருந்தோம் இல்லை சிறிது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய விபரீத நிகழ்வுகளில் இருந்தோ நீங்க தப்பித்துக்கொள்வதற்கான கொள்வதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் ரீதியாக மோசமடைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலத்தில் பருவ கால நோய்கள் வந்து அடிக்கடி வந்து தொந்தரவு கொடுக்கும் மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரித்து காணப்படுங்க அதனால் உங்களுடைய ஆரோக்கியம் விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் வெளி வெளிவட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை வந்து அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் சிந்தி செயல்பட வேண்டிய சூழ்நிலையை வந்து உருவாக்கும் அப்படிங்கறதுனால நிதானித்து செயல்பட பாருங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க பாருங்கிற பட்சத்தில் தேவையில்லாத இடைஞ்சல்கள் உங்களுக்கு வரலாம் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் ஒரு புறம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பக்கமே இருப்பீங்க இன்னொரு புறம் அப்படின்னா அதிர்ஷ்டமும் துணை நீக்கும் பொருளாதார விலைமை சிறப்பாக இருக்கும் பொருளாதாரத்தில் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு திடீரத்தின் காரணமாக வங்கி இருப்ப அதிகரிக்க செய்யலாம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு தொழில சிறு நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்க இல்ல பெரிய அளவுல பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னாலோ இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலுக்கான முயற்சிகளை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பண இழப்பு பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பண இழப்பு செலவு அதிகரிக்கிறது அப்படின்னா சிக்கலான சூழலையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் சூரிய பகவான் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில் பயிற்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சென்றுடிக்கப் போகிறார் அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் சூரியன் ராகு சுக்ரன் புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதில் சந்திரன் சனி பயிற்சியால் ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க இருக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீனராசியில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை மற்றும் ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை து தங்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப உறவுல விரிசல் வேலை தொழில தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதிலும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனி நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க குடுமானவரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறுகிறது நான் சொல்லணும் எல்லா விஷயத்திலையும் மேசாற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சரிங்க எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க அதிலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும் மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் செலவையும் கொஞ்சம் குறைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் மற்றபடி வேலையில் ஓரளவிற்கு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க பாருங்க பிரச்சனைகள் குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது நீங்கள் புதிய முயற்சிகளை தற்சமயம் மேற்கொள்ள வேண்டாம் நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம் அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அவசியம் அதாவது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு அதை தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஒரு ஆரம்பிக்கும் அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும் தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடை அடைவதோடு மட்டும் இல்லாம ஒரு விதமான அச்ச உணர்வு பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம் தேவை பத்தியும் நீங்க ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம் உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் இந்த குழப்பம் நாலளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும் அதனால கொஞ்சம் வந்து குழப்பிக்கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காம இருக்கிறது சால சிறந்தது மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயகப் பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையும் நீங்க வணங்கிவிட்டு அந்த நாளை நீங்க தொடங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம் பயம் அச்ச உணர்வு மன பதட்டம் இது மாதிரியான விஷயங்களில் இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில கொண்டு வந்து சேர்ப்பார் ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும் அதனால் செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க கோர்ட்டுக்கு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு வேலையில திறமை வெளிப்படுத்துவீங்க நல்லது காலகட்டமாக இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையின் காரணமாக விளைவுகளையும் சவால்களையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொண்டு போராடி அதற்கு பிறகு வெற்றியடைய வேண்டியதாக இருக்கப்பெறலாம்